இந்திரா காந்தியின் எமர்ஜென்சியை எதிர்த்ததற்காக சிறைக்கு சென்ற ஒரு இளைஞன் அதே இந்திரா காந்தியை தன்னுடைய வேந்தர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வைத்தார். அவர்தான் தன்னுடைய இறுதி மூச்சை தற்போது நிறுத்தியிருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் sitaram yechury. வியக்க வைக்கும் அரசியல் போராட்டங்களும் காயங்களும் நிறைந்த சீதாராம் யெச்சூரியின் பயணம் சுவாரஸ்யமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் சர்வேஸ்வரா சோமயாஜுலு யெச்சூரி கல்பகம் தம்பதி மகனாக பிறந்தார் யெச்சூரி சீதாராமராவ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தெலுங்கானா என்ற தனி மாநிலம் வேண்டும் என்ற போராட்டம் உக்கிரமடைய தொடங்கிய காலம் அது. அதனால் ஆந்திராவில் நிசாம் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த சீதாராம் யெச்சூரிக்கு பள்ளி படிப்பை மேற்கொண்டு படிக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. ஆனால் படிப்பின் அவசியத்தை உணர்ந்திருந்த சீதாராம் யெச்சூரியின் பெற்றோர் டெல்லிக்கு இடம்பெயர்ந்தனர். உயர்கல்வியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் முடித்த sitaram yechury C B S E merit பட்டியலில் இந்திய அளவில் முதலிடம் பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஸ்டீபன்சன் கல்லூரியில் பி ஏ எக்கனாமிக்ஸ் முடித்த sitaram yechury மேற்படிப்புக்காக ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். இங்கிருந்துதான் சீதாராம் யெச்சூரியின் அரசியல் பயணம் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா என்னும் அமைப்பில் மாணவனாக இணைந்தார் sitaram yechury. எமர்ஜென்சியால் இந்தியாவே கதி கலங்கி போயிருந்த காலம் அது. ஜே என் யூ பல்கலைக்கழகத்தில் பி எச் டி மாணவனாக இருந்த sitaram yechury எமர்ஜென்சிக்கு எதிரான சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையிலிருந்து வெளியே வந்த யெச்சூரி தன்னுடைய அரசியல் அறிவாலும் பேச்சாற்றலாலும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் மாணவர் அமைப்பின் தலைவராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். இங்கே அவர் செய்த சம்பவம் தான் தரமானது. தேர்தலில் தோத்து பிரதமர் பதவியை இழந்திருந்தார் இந்திரா காந்தி. ஆனால் ஜே என் யூ பல்கலைக்கழகத்தின் வேந்தர் பதவியிலிருந்து அவர் விலகவில்லை. இதனால் ஐநூறுக்கும் அதிகமான மாணவர்களுடன் இந்திரா காந்தியின் வீட்டை நோக்கி பேரணியாக சென்ற sitaram yechury இந்திரா காந்தியின் முன்பே பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று கர்ஜித்தார். இரண்டே நாட்களில் தன்னுடைய வேந்தர் பதவியிலிருந்து இந்திரா காந்தி ராஜினாமா செய்தார் என்பது வரலாறு. அடுத்ததாக எஸ் எஃப் ஐ அமைப்பின் இணைச் செயலாளராக பொறுப்பேற்ற அவர் துணிச்சலாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தார். அதன் பின் எஸ் எஃப் ஐ அமைப்பிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளியே வந்த sitaram yechury மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்தார். அங்கிருந்து அவரின் பொலிட்டிக்கல் கிராஃப் எகிரத் தொடங்கியது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாணவர் அமைப்பின் தலைவராக உயர்ந்த அவர் அதன் பின் மத்திய குழுவின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பின் பொலிட் பியூரோவிலும் உறுப்பினராக உயர்ந்தார். மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டிருந்த sitaram yechury ஒரு பொதுவான நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் எந்த எல்லைக்கும் சென்று கூட்டணிகளை அமைப்பதில் வல்லவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் என் டி ஏ அரசாங்கம் அமைந்த போது பாஜகவுடன் இணைந்து குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்குவதில் முன்னணியில் நின்றார் sitaram yechury. அதே போன்று இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இடதுசாரி அமைப்புகள் முதல் முறையாக மக்களவைத் தேர்தலில் அறுபது தொகுதிகளை வென்றன. அதுவரை காங்கிரஸை எதிர்த்து தீவிரமாக அரசியல் செய்து வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரசுடன் கூட்டணி வைத்து யூபிஏ அரசாங்கம் அமைய காரணமாக இருந்தது. அதன் பின்னணியில் மூளையாக இருந்து பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக நடத்தி முடித்தவர் sitaram yechury. ஆனால் கூட்டணியில் இருந்தாலும் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட sitaram yechury காங்கிரஸ் அரசாங்கத்தின் ஒவ்வொரு நகர்வுகளையும் மாநிலங்களவையில் விமர்சிக்க தவறவில்லை. கட்டுக்கடங்காத விலைவாசி உயர்வு, வகுப்புவாதம், பணவீக்கம் என காங்கிரஸ் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்தார் யெச்சூரி. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த யெச்சூரி மத்திய அமைச்சர் பதவி தன்னை தேடி வந்த போதும் கொள்கைதான் முக்கியம் என்று அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்தவர். இரண்டாயிரத்தி பதினாறில் மத்திய அமைச்சர் அருண் ஜெட்லிக்கும் சீதாராம் யெச்சூரிக்கும் நாடாளுமன்றத்தில் நடந்த விவாதம் பிரபலமானது. ரோஹித் வெமுலா போராட்டத்தின் போது ஜே என் யூ பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் பலர் கைது செய்யப்பட்டனர். என்ன எம்பிக்களா மறந்துட்டீங்களா, நீங்க பலர் ஜே என் யூ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர்கள் என்று கேள்வி கேட்டு அதிரவிட்டார் sitaram yechury. மேலும் நரேந்திர மோடியையும் அமித்ஷாவையும் பிக் பாக்கெட் திருடர்கள் என்று கடுமையாக விமர்சித்தார். இப்படி தன்னுடைய வாழ்வில் எப்படி செங்கொடி ஏந்தி மாணவனாக போராளியாக தன்னுடைய அரசியல் வாழ்வை தொடங்கினாரோ அப்படியே பதவிக்காகவோ பணத்திற்காகவோ ஆசைப்படாமல் தன்னுடைய அரசியல் வாழ்வில் ஒரு களங்கமும் ஏற்படாத வண்ணம் தன்னுடைய பயணத்தை முடித்துக் கொண்டுள்ளார் sitaram yechury. கம்யூனிசத்தின் இவருடைய குரல் இந்திய அரசியலில் அழிக்க முடியாதது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.